வரவு செலவு திட்டம் திருப்தியில்லை, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. ஐ எம் எஃப்பின் நிறைவேற்று சபை பெப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதி கூடுகிறது. இலங்கைக்கு வரும் ஜப்பானிய வாகன கப்பல். வறட்சியான வானிலை, நீர் விநியோகத்தில் சிக்கல். அரசாங்க முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் எலான் மாஸ்கிற்கு இல்லை, வெள்ளை மாளிகை தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் ஐ எம் எஃப்பின் அறிவுறுத்தல்களின்படி தயாரிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது அல்லது குறைந்தபட்சம் வரவு செலவு திட்டத்தையாவது அரசாங்கம் திருத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். வரவு செலவு திட்டத்தை திருத்த அரசாங்கம் தாமதிக்கவில்லை. வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது இதுபோன்று ஒரு நிலைமை ஏற்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என பிரேமதாச ஊடகங்களிடம் கூறியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் அறிக்கையின் தலைப்பு நாடு அனுரவுக்கு. ஆனால் வரவு செலவு திட்டத்தை பார்க்கும் போது நாம் அடையக்கூடிய முடிவு நாடு ஐ எம் எஃப்க்கு என்பதுதான். இந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் ஐ எம் எஃப்பின் அறிவுறுத்தல்களின்படி தயாரிக்கப்பட்ட வரவு செலவு திட்டமாக அமைந்துள்ளது. புதிய கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை அரசாங்கம் சமர்ப்பிக்க உறுதியளித்தது. ஆனால் அவர்கள் முந்தைய அரசாங்கத்தின் கடன் நிலைத்தன்மையை பகுப்பாய்வும் செல்கின்றார்கள் என்பது போல் தெரிகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் கூறியுள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் எந்த அளவிற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அளவுருக்களுடன் இணங்குகின்றன என்பதை தீர்மானிக்க சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி கூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபையின் எதிர்வரும் கூட்டங்கள் தொடர்பான அறிவிப்பில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் கீழான மூன்றாவது மீளாய்வின் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் இலங்கையுடன் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி பணிப்பாளர்கள் மட்ட இணக்கப்பாட்டை எட்டியது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை மூன்றாவது மீளாய்வை பரிசீலித்து அங்கீகரிக்குமாயின் இலங்கைக்கு நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் நான்காவது தவணையாக மேலும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வாகனங்களுடன் இலங்கை வரும் முதலாவது கப்பல் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதி ஜப்பானிலிருந்து புறப்பட்டதாகவும் கப்பல் விரைவில் அம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையும் என்றும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாந்த் மானகே தெரிவித்துள்ளார். ஜப்பானிய வங்கிகள் இலங்கையின் வங்கிகளின் கடன் கடிதங்கள் ஜப்பானிய வங்கிகள் இலங்கையின் வங்கிகளின் கடன் கடிதங்களை வாகன இறக்குமதியின் போது ஏற்றுக்கொள்வதில்லை என்ற வதந்திகளில் உண்மையில்லை என்று அவர் கூறியுள்ளார். கடந்த அரசாங்கம் காலத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் மற்றும் அப்போதைய அரசாங்கத்தின் தலையீட்டின் பேரில் கடன் கடிதங்கள் ரத்து செய்யப்பட்டதால் வாகன இறக்குமதியில் சில பிரச்சினைகள் இருந்ததாகவும் தற்போது அந்த பிரச்சினைகளை தீர்க்கும் நிலைக்கு வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான பிரச்சினைகள் எண்பது முதல் தொன்னூறு சதவீதம் வரை தீர்க்கும் நிலை வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி வெற்றிகரமாக தொடங்கப்பட உள்ளதாகவும் அதன்படி எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் ஜப்பான், ஐரோப்பியா, தாய்லாந்து, துபாய் போன்ற இடங்களிலிருந்து கப்பலில் வரும் வாகனங்கள் இலங்கைக்கு வந்த பின்னர் வாகனத்தின் விலை மற்றும் அளவை பார்த்து நுகர்வோர் வாங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் யாரும் வாகனங்களுக்கு பணம் செலுத்த வேண்டாம் என்றும் இலங்கைக்கு வாகனங்கள் வந்த பின்னர் அவற்றை பார்த்து வாங்க வேண்டும் என்றும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் நுகர்வோரிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதற்கிடையில் இலங்கையில் உள்ள சிறந்த வங்கிகளுடன் ஜப்பான் போன்ற நாடுகளின் வங்கிகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பரிவர்த்தனை செய்ய தொடங்கியுள்ளன என்றும் சுமிட்டோ, மிட்சுய் உட்பட வங்கிகள் இலங்கையின் வங்கிகளின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதாகவும் இறக்குமதியாளர்கள் கூறியுள்ளனர். ஜப்பான் மட்டுமல்லாது தாய்லாந்து, துபாய் போன்ற நாடுகள் மற்றும் ஐரோப்பியாவில் உள்ள வங்கிகளும் கடன் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அங்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை என்றும் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் நிலவும் வறட்சியான வானிலையால் நீர் விநியோகத்தில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டில் நிலவும் வறட்சியான வானிலையால் நீர் ஆதாரங்களில் நீர்மட்டம் வேகமாக குறைவடைந்து வருகின்றது. அதேவேளை பொதுமக்கள் வெப்பத்தை தணிக்க நீரை அதிகமாக பயன்படுத்துகின்றனர். குறைந்த அளவிலேயே நீர் இருப்பதனால் அத்தியாவசிய குடிநீர் மற்றும் சுகாதார தேவைகளுக்கு மாத்திரம் நீர் விநியோகம் செய்யப்படும். எனவே பொதுமக்கள் நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். வாகனங்கள் கழுவுதல் மற்றும் தோட்டங்கள் அமைத்தல் போன்ற செயற்பாடுகளை குறைத்து நீரை சேமித்து அன்றாட பணிகளுக்கு மட்டுமே நீரை பயன்படுத்த வேண்டும். உயரமான பிரதேசங்களில் வசிப்பவர்களுக்கு குறைந்த அழுத்தத்திலேயே நீர் விநியோகம் செய்யப்படும். வறட்சியான வானிலையால் ஏற்படும் பொதுவான அசௌகரியங்களை குறைப்பதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் சுத்தமான குடிநீரை முடிந்தளவு சிக்கனமாக பயன்படுத்துமாறும் பொதுமக்களை அறிவுறுத்தப்படுகின்றது. மேலதிக தகவல்களுக்கு ஒன்று ஒன்பது மூன்று ஒன்பது என்ற தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை அவசர இலக்கத்தை தொடர்பு கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எலான் மாஸ்க் அமெரிக்க அரசு செயல்திறன் மேம்பாட்டுத் துறையின் ஊழியர் இல்லை என்றும் அரசாங்கம் முடிவுகளை எடுக்கும் முறையான அதிகாரம் அவருக்கும் இல்லை எனவும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் உருவாக்கப்பட்ட அரசு செயல்திறன் மேம்பாட்டுத்துறை உலகின் மிகப்பெரிய பணக்காரரான எலான் மாஸ்கின் கீழ் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பல்வேறு வழிகளில் அரசாங்க செலவினங்களை கடுமையாக குறைக்க உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. எலான் மாஸ்க் அரசு செயல்திறன் மேம்பாட்டுத் துறையை வழிநடத்துவார் என கடந்த நவம்பர் மாதம் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்நிலையில் அரசு நிர்வாக அலுவலக இயக்குனர் ஜோஷ்வா பிரஷ் திங்களன்று தாக்கல் செய்த அறிக்கையில் மாஸ்க் வெள்ளை மாளிகையின் தொழில்துறை அல்லாத சிறப்பு அரசு ஊழியர் மற்றும் அதிபரின் மூத்த ஆலோசகர். வெள்ளை மாளிகையின் மற்ற மூத்த ஆலோசகர்களைப் போலவே மாஸ்கிற்கும் அரசாங்க முடிவுகளை எடுப்பதற்கான முறையான அதிகாரம் இல்லை. அவரால் அதிபருக்கு ஆலோசனை வழங்கவும் அவரின் உத்தரவுகளை தெரிவிக்கவும் மட்டுமே முடியும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகரான அபுதாபியில் மேட் இன் ரஷ்யா திருவிழா மற்றும் கண்காட்சி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் ஐந்து நாட்களுக்கு நடத்தப்பட உள்ளது. ரஷ்ய கலாச்சாரம், பாரம்பரியம், மரபுகள் மற்றும் அதிநவீன தொழில்கள் அனைத்தையும் பொழுதுபோக்கான சூழலில் அமீரகத்தின் பொதுமக்கள் அனைவரும் காணும் நோக்கில் ரஷ்ய ஏற்றுமதி மையம் மற்றும் ரஷ்ய தூதரகத்துடன் இணைந்து அபுதாபி வர்த்தக மற்றும் தொழில்துறை சபையினால் இந்த திருவிழா நடத்தப்பட உள்ளது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரையிலான ஐந்து நாட்களில் அபுதாபியிலுள்ள யாஷ் தீவின் யாஷ் பே வாட்டர்ஃப்ரண்டில் நடைபெறவுள்ள இந்த திருவிழாவிற்கு அனுமதி இலவசம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் வடக்கு மாகாணங்களில் நூற்றாண்டுகளாக பின்பற்றப்பட்டு வரும் பாரம்பரியமான மெசேன் ஓவியங்கள் இந்த திருவிழாவில் அந்நாட்டின் முக்கிய கலாச்சார குறியீடாக இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா கத்தார் இடையிலான இருதரப்பு வணிகத்தை இரட்டிப்பாக்க பேச்சுவார்த்தையின் போது ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இருதரப்பு வணிகமும் இருநூற்றி எண்பது கோடி டாலர் மதிப்பை எட்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கத்தாரின் அரசர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானியுடன் பிரதமர் நரேந்திர மோடி நடத்திய பேச்சுவார்த்தையில் இந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கத்தாரின் அரசர் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நேற்று இந்தியா சென்றுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி விமான நிலையத்திற்கு நேரடியாக சென்று அவரை வரவேற்றுள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு உடும்பன்குளம் படுகொலைகள். அம்பாறையின் உடும்பன்குளத்தில் எண்பது தமிழ் விவசாயிகள் இலங்கை இராணுவத்தினரால் சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இரண்டு நாசாவின் மார்சு ஓடிசி விண்ணுளாவி செவ்வாய்க்கோளின் மேற்பரப்பை வெப்ப உமிழ்வு முறை மூலம் வரைய ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி மூன்று ஈரானில் இலியூசின் ரக இராணுவ விமானம் வீழ்ந்து நொறுங்கியதில் இருநூற்றி எழுபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி ஆறு மெக்சிகோவில் நிலக்கரி சுரங்கம் ஒன்றில் மெதேன் வெடிப்பு ஏற்பட்டதில் அறுபத்தைந்து சுரங்க தொழிலாளர்கள் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.